அல்ஹம்துலில்லாஹ், உடன்குடியிலிருந்து உங்கள் அபு. ஈரான் சம்பந்தமாக ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். அதுல நம்ம மக்கள் வாட்ஸ்அப்லயும் போன் கால்லையும் வந்து ரொம்ப வாழ்த்து தெரிவிச்சாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு அருள் செய்யட்டும். அதாவது யூத கைகூலி, அதே நேரத்துல சவுதி சப்போர்ட்டரு, வஹாபி, பியூர் வஹாபி அப்படிலாம் பேசினாங்க. நான் இப்பவும் சொல்றேன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக அறிஞ்சவன். இந்த உலகத்துல பலஸ்தீன்ல மட்டும் இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படல, ஆனா பெரிய அளவுல பலஸ்தீனத்துல இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்க. ஆனா உலக அளவுல இஸ்லாமியர்கள் எல்லா இடத்துலயும் பாதிக்கப்படுறாங்க, பாதிப்புக்குள்ளாகிறாங்க. அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் வணக்கத்திற்குரிய இறைவன் இல்லை, அல்லாஹ் ஒருவன் தான் வணக்கத்துக்கு தகுதியானவன் அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்காகவே பெரிய அளவுல இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்க. நம்ம வாழ்ற இந்த நாட்டிலேயே பல மாநிலங்களை இஸ்லாமியர்கள் ஒட்டுமொத்தமாக ஒடுக்கப்படுறாங்க, பள்ளிவாசல்கள் இடிக்கப்படுது, மிகப்பெரிய அடக்குமுறை நடந்து கொண்டுதான் இருக்கு. தமிழ்நாட்டிலும் எப்படியேனும் இஸ்லாமியர்களை எப்படியாவது ஒழித்து கட்டணுங்கிறதுக்கான பெருங்கொண்ட சூழ்ச்சிகள் அரங்கேறி கொண்டுதான் இருக்கு. அப்ப உலக அளவுல இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுற நேரத்துல இஸ்லாமிய ஆட்சின்னு சொன்னாலோ, நாங்கள் இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வந்துட்டோம்னு சொன்னாலோ, அவங்க ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கான பாதுகாப்பு கேடயமா இருப்பாங்க. ஆனா அந்த கேடயங்களை இப்ப என்ன செய்ய முடியாது, எடுக்க இயலாது. ஆனா ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்புக்குரிய கேடயங்கள் உலகம் முழுவதும் பரவி கிடக்குது. அந்த கேடயங்களை ஒன்றுபடு படுத்துவதற்கான தளபதியுடைய வருகை இருக்கு, தலைவருடைய வருகை இருக்கு. கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட முன்னறிவிப்பு, அவங்க வரும்போதுதான் அந்த கேடயங்கள் ஒருங்கிணைக்கப்படும். அன்றைக்கு தான் உலக அளவுல முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பை என்ன செய்ய முடியும், உறுதி செய்ய முடியும். அந்த தலைவர் எப்படி இருப்பார்னா, என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம், என்னுடைய வழிபாடு ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் சொல்லக்கூடியவரா இருப்பாரு. அவருக்கு கீழ் இருக்கக்கூடிய கூட்டமும் அப்படி இருக்கும். அந்த கூட்டத்தால தான் வெற்றி பெற முடியும். இன்றைக்கு ஈரான் வந்து யூதர்களை அடிக்கிறான் அப்படின்னு சொன்னால், இத்தனை காலம் பலஸ்தீன் மக்கள் பட்ட அவதிய கண்டுகொள்ளாமல் இருந்த ஆட்சியாளர்கள்லாம் நாலு நாள் ஈரான் அடிச்ச உடனே கதறிக்கிட்டு கிடக்குறான். அதற்காக வேண்டுமானால் சந்தோஷப்பட்டு கொள்ளலாமே தவிர ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கான பாதுகாப்பு கேடயம் ஈரானும் கிடையாது, அரபு நாடுகளும் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புறத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் விரைவில் வரும்.